இன்றைக்கி நம்ம கடைக்கு ஜாமான் வாங்கியிருக்கோம். அதில் எந்த பொருளுக்கு எவ்வளோ ரூபா லாபம் அப்படின்னு உள்ளதை தான் இன்றைக்கி உள்ள வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கிடுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம வந்து குத்து விளக்கு மாவு அரை கிலோ பாக்கெட்டில் வந்து ஒரு நாலு பீஸ் வாங்கியிருக்கோம். நாலு பீஸ் வந்து நூற்றி ஆறு ரூபாய்க்கு நமக்கு தந்திருக்காங்க. அதில் நம்ம வந்து முப்பது ரூபா வச்சு விற்கும்போது நமக்கு ஒரு மூணு ரூபா ஐம்பது பைசா வச்சு நமக்கு ஒரு பதினாலு ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். அதே போல் ப்ரூ ரெண்டு ரூபாக்குள்ள ப்ரூ பாக்கெட்டு ரெண்டு ரூபா நரசுஸ் காப்பி ரெண்டுக்கும் சேர்த்து ப்ரூவில் வந்து ரெண்டு சரம் வாங்கினா நாற்பத்தி நாலு ரூபா, நமக்கு அதில் ஒரு நாலு ரூபா லாபம் கிடைக்கும். நெஸ்கஃபி கேட்டதுக்கு நரசூஸ் போட்டு விட்ருக்காங்க. ஆனால் அது நாற்பத்தி ரெண்டு ரூபா, நமக்கு அதில் ஒரு ஆறு ரூபா லாபம் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்னென்னா அஞ்சு ரூபாக்குள்ளே விம் பாரு நிறைய எழுதிருந்து பைசா கம்மியாக இருந்தனால அஞ்சு பீஸ் போட்டிருக்காங்க. நமக்கு அதில் ஒரு ரெண்டு ரூபா தான் நமக்கு லாபம் வரும். பத்து ரூபாக்குள்ளே விம் சோப்பில் வந்து ஒரு அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கோம். நாலு ரூபா ஐம்பது பைசா நமக்கு கிடச்சிருக்கு. பத்து ரூபாக்குள்ளே சர்ஃபெக்சல் சோப்பில் ஒரு நாலு ரூபா ஐம்பது பைசா கிடச்சிருக்கு. பத்து ரூபாக்குள்ளே குட் டே பிஸ்கெட்டில் வந்து ஒரு ஆறு ரூபா அறுபது பைசா கிடச்சிருக்கு. நமக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா இருபது பைசாவுக்கு தந்திருக்காங்க. போர்பன் பிஸ்கெட் அதே மாதிரி நாற்பத்தாறு ரூபாக்கு தந்திருக்காங்க. நமக்கு அதில் ஒரு நாலு ரூபா கிடச்சிருக்கு. மில்க் பிக்கிஸ் வந்து ஒரு அஞ்சு பீஸ் வந்து நாற்பத்தாறு ரூபாக்கு தந்திருக்காங்க. நமக்கு ஒரு நாலு ரூபா கிடச்சிருக்கு. அதே மாதிரி ரெண்டு ரூபாக்குள்ளே பப்பி ஜாம் புளி வந்து வாங்கியிருக்கு. ஒரு சரத்தில் வந்து பதினஞ்சு இருக்கும், முப்பது பீஸ் இருக்கும். அறுபது ரூபாக்கு இருக்கிறது நமக்கு நாற்பத்தி ஆறு ரூபாக்கு தந்திருக்காங்க. அதில் ஒரு பதினாலு ரூபா நமக்கு ஆகணும். அதில் வந்து சைக்கிள் ப அகர்பத்தி வந்து ஒரு பண்டல் வாங்கியிருக்கேன். ஒரு பண்டலில் வந்து நூறுரூபா, நமக்கு அதில் ஒரு இருபது ரூபா லாபம் கிடச்சிருக்கு. ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஒரு ஏழு பீஸ் வாங்கியிருக்கு. நமக்கு எண்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா வச்சு தந்திருக்காங்க. நமக்கு அதில் ஒரு பதினஞ்சு ரூபா லாபம் கிடைக்கிது. அதுக்கு பிறகு ரெண்டு ரூபா பவானி அட்டை ஊறுகாய் பதினஞ்சு ரூபா, நமக்கு அதில் ஒரு அஞ்சு ரூபா லாபம் கிடைக்கி. முன்னாடி நம்ம வாங்கினையில் ஒரு நூற்றி ஒரு ரூபா அவங்களுக்கு கொடுக்க, அதனால தான் இந்த பில்லில் வந்து இன்றைக்கி நம்ம பழைய பாக்கி ஒரு நூறுரூவா கிடந்தனால தான் எழுநூறுபா எண்ணூறுரூபா காணிக்கி. நம்ம இன்றைக்கி சரக்கு எடுத்துகிட்டு எழுநூறுபாக்கு நமக்கு அதில் கிடச்ச லாபம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு ரூபா அறுபது பைசா கிடச்சிருக்கு.